ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 233. ஓம் கர்ம நிர்மூலன சமாய நமக. ஊழ்வினையை வேறறுக்கும் திறம் படைத்தவருக்கு நமஸ்காரம். வினைப்பயனுக்கு ஆட்படாமல் அடியிலேயே வேறாக தோன்றும் போதே சதுகுரு சாய்பாபா அறுத்து விடுகிறார். பாபாவிடம் சென்றடைந்த பக்தர்களை அவர்கள் அறிந்தும் அறியாமலும் தீய செயல்களில் ஈடுபட்டு தீவினையை சம்பாதித்துக் கொண்டு விடாமல் பாபா கண்காணிப்புடன் இருந்து பக்தர்களை தடுத்தாட்கொண்டு விடுகிறார். பாபாவுடைய பக்தர்கள் பலரின் விருத்தாத்தங்களை படித்தால் நலன்கள் பல அளிப்பதோடல்லாமல் நல்வழியில் நடக்க செய்ததோடல்லாமல் அவர்கள் எப்போதாவது தகாத செயலில் ஈடுபடுவது போல் இருக்கும் தருணத்தில் பாபா அபயக்கரம் நீட்டி அவ்வாறு நிகழாமல் தடுத்து காத்து அருள்கிறார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.